Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம NMMS exam question paper வந்து தொடர்ந்து நம்ம சீரீஸில் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து NMMS exam 2024 mat, ஓகேங்களா, mental ability test question number 4 பார்க்க போகிறோம். நான்காவது வினா வந்து ஏற்கனவே 1 2 3 பார்த்துட்டோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது ஒரு பிளேலிஸ்ட்டாக கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Question number 4 நம்பர் சீரீஸில் இந்த மிஸ்ஸிங் நம்பர் டைப்பில் கேட்பாங்க, ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2, 2, 3, 4, 5, 6, 7, 8, 11, 10, டேஷ், ஓகேவா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பேட்டர்னில் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது நமக்கு பேட்டர்ன்ஸ் ஏதாவது ஃபார்ம் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டுன்றதை விட்டுருங்கன்னா நம்ம பேட்டர்ன் வந்து வருதாங்கிறத ஃபாலோ பண்ணுறோம், ஓகேங்களா. ஸோ இதுலேருந்து செக் பண்ணுங்கள். 2 1 விட்டு அடுத்த நம்பர் 4, 1 விட்டு அடுத்த நம்பர் 6, 8, 10, ஓகேவா. இந்த பேட்டர்னில் இருக்குது. அடுத்து வந்து 3 5, ஓகேவா, 5, அடுத்து 7, ஒற்றைப்படை என்ன இருக்குது, 7 11. அப்போ அடுத்த நம்பர் என்ன வரும், இதுதான் கொஸ்டின், ஓகேவா. இந்த பேட்டர்னை புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த ரெண்டு வந்து ஸ்டார்டிங் நம்பர், இதை வந்து நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை. அப்போ இதுலேருந்து எடுத்துட்டோம்னா மேலே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஈவன் நம்பர், ஓகேங்களா. கீழே இருக்கிறது எல்லாமே ஆட் நம்பர்ஸ். அப்போ 3 5 7 11, அடுத்து என்ன வருங்க நமக்கு வந்து 11, 11ஓட இப்போ வந்து ரெண்டு ரெண்டாக ஆட் பண்ணுங்க. 3ஓட +2 ஆட் பண்ணால் 5, 5ஓட +2 ஆட் பண்ணிங்கன்னா 7, இதோட +2 ஆட் பண்ணால் 7, இதோட +2 11, இதோட +2 ஆட் பண்ணிங்க அப்படின்னா 13 வரும். 13 தான் ஆன்சர், ஓகேங்களா. ஸோ ஆப்ஷன் தேர்ட் ஒன் இதுதான் இதுக்கான ஆன்சர். ஸோ இது ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா வந்துடும் உங்களுக்கு, ஓகேவா. 3 + 2, இதோட +2, இதோட +2, அப்போ இதோட +2 போட்டோம்னா நமக்கு 13 அப்படின்னு வந்துடும், ஓகேங்களா. இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க் என்னென்னா இந்த இடத்துல என்ன வரும் நம்பர், ஓகேவா. அப்போ நீங்கள் இந்த சீரீஸ் யூஸ் பண்ணணும். 2 4 6 8 10 1 விட்டு இங்கே என்ன வரும், இதுதான் ஹோம்ஒர்க் உங்களுக்கு. Find the next number, ஓகேவா. கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த நம்பர் என்ன வரும். Thank you.